பொன்னம்மாள்பட்டி என்ற சிறிய கிராமம். சுற்றுச்சூழல் மாசுபாடு பற்றிய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தால் மக்களின் வாழ்க்கை நலிவடைந்த நிலையில் இருந்தது. சுற்றுப்புறம் தூய்மையாக இல்லை. மக்கள் மரங்களை வெட்டி அழித்தனர். குடிநீர் முறையாக பயன்படுத்தாமல் வீணாக்கினர். கண்ட இடங்களில் குப்பைகளை கொட்டி கிராமத்தை குப்பை மேடாக்கினர். சாக்கடை சரியாக பராமரிக்காமல் துர்நாற்றமும் கொசு உற்பத்தியும் அதிகமானது. மக்கள் நெகிழி பையை பயன்படுத்தி சுற்றுப்புறத்தை கெடுத்தனர். எங்கள் ஆசிரியரின் வழிகாட்டுதலின்படி கிராமத்தில் அநேக மரக்கன்றுகள் நட்டோம். குடிநீர் வீணாக்காமல் தடுக்கப்பட்டது. குப்பைகளை மட்கும் குப்பை எனவும் மட்காத குப்பை எனவும் பிரித்தோம். நெகிழி பைகளுக்கு பதிலாக மஞ்சள் பையை பயன்படுத்தினோம். மழை நீரை சேமித்தோம். ஆசிரியர் நெகிழி பயன்பாட்டை குறைக்க அறிவுரை கூறினார். எங்கள் ஊரில் சுற்றுப்புறச் சூழல் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. சில நாட்கள் கழித்து பொன்னம்மாள்பட்டியாக இருந்த ஊர் பொன் சோலையாக மாறியது.